Hi friends, welcome to Sasi T S K Vlog. இப்போ நம்ம எங்கே கரெக்டு கரெக்டுன்னு பைக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாமக்கல் தாங்க போயிட்டுருக்கோம். முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. எதுக்குடா தேவையில்லாமல் ரெண்டு பேரும் வண்டி எடுத்துகிட்டு தே அங்கே நாமக்கல் வரைக்கும் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் உரிக்க தாங்க போகிறோம். இன்றைக்கும் வேலைக்கு தான் போகிறோம். கொஞ்சோண்டு தேங்காய் இருக்குது, ஒரு நாலாயிரங்காய் இருக்குது அப்படின்னாங்க. தலைக்கு ஆயிரங்காயாவது போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ரெண்டு பேர்த்த கூப்பிட்டோம். ரெண்டு பேர் லீவு. சரி நம்ம ரெண்டு பேரும் ஏன் சும்மா இருக்காட்டி போய் உரிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு உரிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு உரித்து ஏற்றி விட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே பைபாஸ்லேயே வந்து ஒரு கடையில் ஒரு நல்ல நீட்டான ஒரு காஃபி ஷாப் இருந்துச்சு. நீட்டாக காஃபி ஷாப்பில் நிறுத்தி ஆளுக்கு ஒரு காஃபி ஆர்டர் பண்ணிட்டோம். காஃபி பரவாயில்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் வாய்ஸ் தொண்டை கட்டி இருக்குங்க. ஒரு நாலு நாளாக உடம்பு சரியில்லை. நாலு நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்து இன்றைக்கி தான் நம்ம வந்து கிளம்பி இன்றைக்கி தான் வேலைக்கே போகிறோம். அப்படியே டீயை சாப்பிட்டுட்டு அப்படியே போய் வரதை பார்த்திங்கன்னா, இந்த வியூ பார்த்திங்கன்னா நம்ம பரமத்தி வேலூர் டு நாமக்கல் ரோட்டில் இருக்க பிஜிபி காலேஜ். இந்த காலேஜில் வந்து arts and science, engineering, nursing, teacher training, M B A, B Ed எல்லா க எல்லா குரூப்புமே இருக்கிற ஒரு காலேஜ். அப்படியே அந்த காலேஜ் தாண்டினீங்கன்னா பார்த்திங்கன்னா கீரம்பூர். கீரம்பூர் வந்து ஒரு சப்வே பாலம் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க, ஃப்ளைஓவர் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வேலைப்பாடுகள்லாம் சூப்பராக நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் அருமையாக அழகாக வேடிக்கை பார்த்துட்டே போகணும். எப்படியும் இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸில் இந்த ஃப்ளைஓவரை கட்டி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்க, கொஞ்சம் ரோடு எல்லாமே கொஞ்சம் அகலப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஃப்ளைஓவர்ஸ் எல்லாமே வருது, பரமத்தி ஏரியாவிலையுமே வருது. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம பேசிகிட்டே வந்திங்கன்னா நம் இதுதான் நம்ம நாமக்கல் டோல்கேட்டு, டோல் பிளாசா. நாமக்கல்லில் இந்த பிளாசாவை தாண்டும் போதெல்லாம் அது ஒரு அருமையான ஒரு சுகத்தை தரும். நம்ம நாமக்கல்குள்ளே என்ட்ராகிறோம். நான் இந்த பக்கம் இருந்து இப்படி இந்த பக்கம் போனீங்கன்னா இப்போ நம்ம ஊர் சைடு நாமக்கல் சிட்டிக்குள்ளேருந்து நம்ம ஊர் சைடு போயிட்டுருக்கோம், பரமத்தி வேலூர் சைடு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து தானாக மனசுக்குள்ளே வரும். யார் யாரெல்லாம் இதை என்ஜாய் பண்ணியிருக்கீங்களோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த டோல் பிளாசாவை தாண்டினீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கேருந்து பரமத்தி வேலூர்லேருந்து நாமக்கல் போகும்போது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு எட்டுக்கை அம்மன் கோவில் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோவில், நல்ல ஃபேமஸான ஒரு கோவில். பைபாஸ்லேயே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் கோவில். எட்டுக்கை அம்மன் செம்ம ஃபேமஸான ஒரு கோவில். நம்ம இப்போ தேங்காய் உரிக்க போகிறோம் இல்லைங்களா, அவங்களுடைய அந்த ஓனருடைய குலதெய்வ கோயிலும் இந்த எட்டுக்கை அம்மன் கோயில் தான். அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த டோல் பிளாசாவை தாண்டிட்டிங்கனாவே நம்ம நாமக்கல் மாவட்டத்தோட வாசம் அப்படி அருமையாக நமக்கு தெரியும். என்ன ஒன்றா லாரி ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப அதிகங்க நம்ம நாமக்கல்லில். நீங்கள் ரோட்டில் போக போகவே அந்த க்ரீஸ் வாசம், அந்த ஆயில் வாசம், லாரி பாடி கட்டுற அந்த சவுண்டு எல்லாமே நீங்கள் அவ்வளோ அழகாக ரசிச்சுட்டு போகலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நாமக்கல், எங்கள் ஊர் நாமக்கல் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருக்கனால எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்மெல். அண்டு ஆயில் ஸ்மெல் ஆகட்டும், க்ரீஸ் ஸ்மெல் ஆகட்டும், அந்த பாடி கட்டுற அந்த சவுண்ட் ஆகட்டும், எங்களுக்குள்ளே ஒரு அந்த ஒரு உணர்வு பூர்வமாகவே அது ஊறிடுச்சு. அதை எப்படி சொல்கிறதுனா அதை அப்படி தான் சொல்லி ஆகணும். உணர்வு பூர்வமாக ஊறிடுச்சு. அதை நாங்கள் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணியே வாழ்ந்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். செம்மையாக இருக்குங்க. நம்ம நாமக்கல் மாவட்டம் அந்த பைபாஸில் நாமக்கல் மாவட்டத்தை கிராஸ் பண்ணும்போதே நீங்கள் இதையெல்லாம் அனுபவிக்காமல் நீங்கள் இந்த நாமக்கல் ஏரியாவை தாண்டவே முடியாது. செம்மையான ஒரு அனுபவமாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளைஓவருக்கு அடியில் தான், சாரிங்க எனக்கும் வந்து ச உடம்பு சரியில்லை, வாய்ஸ்லேயே தெரியும் கரகரன்னு தான் இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பைபாஸ் சேலம். நம்ம இப்போ ரைட் எடுத்துட்டோம். ரைட் எடுத்து ஃப்ளைஓவருக்கு அடியில் வந்து போனீங்கன்னா நாமக்கல் டவுனுக்குள்ளே என்ட்ராகும். நம்ம டா நாமக்கல் டவுனுக்குள்ளே தான் போகணும். டவுன்னா ரொம்ப டவுனே கிடையாதுங்க, நாமக்கல் ஊருக்குள்ளே தான் நம்ம போய் காய் உரிக்க போகிறோம். செம்மையான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவிலலாம் வந்தவங்க, நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த பைபாஸ் விட்டு இறங்கி ஊருக்குள்ளே, நாமக்கல் சிட்டிக்குள்ளே ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். போய் இன்னும் நாலாயிரம் காய்க்கு மேலே உரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க. ரெண்டு பேர் தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்ப்போம். வந்தாச்சுங்க ஒரு வழியாக அந்த என்ஆர்எஸ் குடோனுக்கு வந்து. ர இதான் என்ஆர்எஸ் குடோனு, தேங்காய் குடோனு. ரெண்டு தேங்காய் உரிக்கிற ரெண்டு கம்பியுமே இந்த வண்டியிலேயே போட்டு அந்த ரெண்டு வ ஆட்டோவோட போயிடலாம், முடிஞ்ச அளவுக்கு உரிச்சு விட்டு ஆட்டோவிலேயே ஏற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் ரெண்டு கம்பியை எடுத்து உள்ளே போட்டாச்சுங்க. எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க்கு கேன்சல் ஆயிடுச்சு. ஏன் எதனால் கேன்சல் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாக மழைங்க. காய் கொட்டி வச்சிருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ச தண்ணி மழை தண்ணி வந்து சொத சொதன்னு நிற்கிதாமா. அதனால் தண் காய் உரிக்க முடியாது. ஸோ கேன்சல் ஆயிடுச்சு. திங்கக்கிழமை உரிச்சிக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இங்கே என்ஆர்எஸ் குடோன்லேயே பார்த்தீங்கன்னா காய் ஒரு இரநூறு காயாட்ட கிடந்துச்சு. அந்த இரநூறு காயை மட்டும் உரிச்சிட்டு போவோம், வந்ததுக்கு ஒரு பெட்ரோல் செலவாவது ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உரிச்சாச்சுங்க. உரிச்சதுக்கு நமக்கு கூலியும் கொடுத்துட்டாங்க. இரநூறுவா இரநூறு காய்க்கு இரநூறுவா கொடுத்துட்டாங்க. அவ்வளோதாங்க. மறுபடியும் கம்பி எடுத்து வண்டிக்குள்ளே இருந்த கம்பியை எடுத்து கட்டிட்டு அவ்வளோதான், நம்மளும் கிளம்பியாச்சு. நம்ம இந்த தொழிலில் வந்து நமக்கு இதுவும் இந்த ஒரு சின்ன சின்ன ஃபால்ட்டு நடக்கும். அதையும் நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஸோ அவ்வளோதாங்க, நாமளும் கிளம்பியாச்சு. ஓகேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, Sasi Tsk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திங்கக்கிழமை பார்க்கலாம் மீண்டும் இதே தேங்காய் உரியல், நாமக்கல் தேங்காய் உரியல் விலாகில் வந்து ஒரு நல்ல விலாகாக, பெரிய விலாகாக நான் எடுத்து போடுறேன். Okay, bye.